ஹலோ ஹலோ. இல்லைம்மா, யாரோ ஒருத்தன் தூக்கின்னு போயிட்டு இருக்கிறான் வண்டி. ஆ, தெரில. கடையாண்டதாம்மா. க இங்கே தான். ஆமாம் ஆமாம், இது கேமரா இருக்குது எங்கள் கடையில். ம். ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் தான் கொடுக்கணும். இங்கே தான். ஆமாம்மா, திருவண்ணாமலை தான்ப்பா. ஸ்டேஷன் இருக்காதுப்பா, இது ஓரமாக இருக்கிற வண்டிப்பா. இங்கே வெளியிலப்பா, அவுட்டர்லப்பா. ஆ ஆ. கேமரா இருக்குது.
லாக்கே இல்லையா பழனி? லாக் போட மறந்துட்டேன்.
தெரியல. இல்லை, நான் லாக் போட்டேன். நான் உட்காந்து சாவி இது வேற என்ன சாவி போட்டுக்கிறானா அந்த தூ முன்ன நின்னான் பார்த்தீங்களா?
அவன் ஈஸியாக திருப்புறானே. அப்போ ஏதோ பண்ணிக்கிறான்.
ஆ ஆமாம். சரி இருமா, நான் கூப்பிட்றேன் இரு. இரு கூப்பிட்றேன் இருமா.
எப்படி ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறான் சாவி?
சாவி போட்டுக்கிறானா? வேறு சாவி போட்டுக்கிறான். அது சா லாக்கு அது சாவி தேஞ்சு போச்சு. வேறு சாவி போட்டால் ஓப்பன் ஆகும். ஹலோ. டேய் மச்சான், வண்டி ஒருத்தன் திருடிட்டான்டா என் வண்டியை. இங்கே இது அந்த கடையாண்ட இந்த ஸ்டிக்கர் கடையாண்ட இந்த திருவண்ணாமலை. மூணு மணிக்கு. ஆள் யாருன்னு தெரில.
மூணு மூணு பத்து கரெக்டாக டைம்
ஆ ஆமாம், அதான் அனுப்புகிறேன் இரு. டேய், நான் இப்போ தான்டா இது பெங்களூர் போயிட்டு வந்தேன்டா.
எடுக்கிறான் பார்.
இங்கே கடையில் அவர் தான். அதான் அனுப்புகிறேன் இரு. ம்.
பொறுமையாக கூலாக ஸ்டார்ட் பண்ண போகிறான் பார்த்தா.
திருவண்ணாமலை பக்கம் தானே போய்க்கிறான்.
ஏதோ பண்ணுறான் பாரு, கீழே அந்த பெட்ரோல் எதுவும் ஓப்பன் பண்ணுறான்னு நினைக்கிறேன்.
அது ஓப்பன் பண்ண முடியாது சாவி, அது ஒரிஜினல் சாவி, அது ஓப்பனே பண்ண முடியாது.
அப்படியா?
ஒச்சா தான் அது. ஆமாம்,
இது வேறு மறைச்சுன்னு இந்த பக்கம் அந்த போர்டு வேறு.
சோக் போட்டுன்னு போனால் கொஞ்சம் தூரம் போவோம், அவ்வளோதான். ஒரு அரை கிலோமீட்ரு போவோம், அது மேலே போகாது.
மணி பத்து மணி ஆகுது.
எந்த ஸ்டேஷன் நான் போகிறது?
இங்கே தான் போகணும்னு நினைக்கிறேன். தாடங்க இது இது வேண்டா இருக்குது.
மல் மல்சத்துறையில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போயிட்டாங்க. இந்த பக்கம் தான் போகிறோம்.